I would say that Pakistan had nominated President Donald Trump for Nobel Peace Prize for his outstanding, extraordinary contributions to first stop war between India and Pakistan.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கண்டிப்பா நோபல் பிரைஸ் வாங்கியே தீருவேன்னு ஒத்த கால்ல நிக்கிறதோட பாகிஸ்தான் பிரதமர் மூலமா புகழாரம் வாசிக்க வச்சு ட்ரோல் கண்டென்டா மாறி இருக்கிறாரு. ட்ரம்ப் மூலமா தான் காசால அமைதி வருது, இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினதே ட்ரம்ப் தான். இவ்வளவு ஏன் உலக நாடுகளே அமைதியா இருக்க ட்ரம்ப் தான் காரணம், அதனால நான் அவருக்கு சல்யூட் பண்றேன்னு ஷெபாஸ் ஷெரீப் அடிச்சு விட விட பின்னாடி நின்னுட்டு இருந்த இத்தாலிய பிரதமர் மெலோனி அவர்களுடைய முகபாவனை தான் இப்போ வைரலா மாறி இருக்கு. இந்த விளம்பரம் எல்லாம் தேவைதானாங்கிற மாதிரி முகத்தை சுழிச்சிருக்கிறாங்க மெலோனி. ஆபரேஷன் சிந்தூர் மூலமா இந்தியா அடிச்ச அடியில இருந்து திரும்பி மீண்டு வரணும்னா அமெரிக்கா கால்ல விழறதை தவிர வேற வழியே இல்லைன்னு பாகிஸ்தான் இருக்கு. பாகிஸ்தானை ஏத்தி விட்டு பல நாடுகளை கண்ட்ரோல் பண்ணலாங்கிற கனவுல அமெரிக்கா இருக்கு. இதனாலதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்ப புகழ்ந்து தள்ளி இருக்கிறாரு ஷெபாஸ் ஷெரீப்னு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். இந்த உருட்டல் பெரட்டல் எல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பார்க்கலாமேன்னு பல பேர் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.